Hi viewers, welcome to VK Construction. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடு வந்து பார்த்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1100 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு 2 BHK north facing ஹவுஸை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலில் பார்க்குறது இதுதான் ஃபஸ்ட் டைம்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோஸும் உங்களுக்கு அப்டேட்டாக இருக்கும். ஸோ இந்த வீட்டை பற்றின மொத்த டீட்டெயில்ஸும் நீங்கள் பார்க்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீட்டோட ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 30 ஃபீட் ரோடு வந்து வரும். ஸோ இந்த வீட்டோட எலிவேஷன் தான் பார்த்துட்ருக்கோம். எலிவேஷனுக்கு சூட் ஆகிற மாதிரி பெயிண்டிங் டிசைன் கொடுத்துருக்கோம். ஸோ எலிவேஷன்லேயே வந்து உங்களுக்கு டைல்ஸ் டிசைனும் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட போர்ட்டிகோ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த போர்ட்டிகோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 17.25க்கு 9. ஸோ அது மட்டும் இல்லாமல் போர்ட்டிகோவுக்கு ரைட் சைடில் 7 அடிக்கு ஸ்பேஸும் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஸ்பேஸ்லையும் நீங்கள் பார்க்கிங்கும் யூஸ் பண்ணிக்கலாம். போர்வெல் வந்து 120 ஃபீட்டுக்கு போர்வெல் போட்டிருக்கோம். செப்டி டேங்க்கும் வந்து உங்களுக்கு வெளியவே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்டேர் கேஸ் கீழே வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுற மாதிரி பாயிண்ட்டும் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டோட சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஃபீட்டுக்கு வந்து ஸ்பேஸ் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம ஃபென்சிங் போட்டு கவர் பண்ணிக்கலாம். வீட்டோட மெயின் டோர் தான் பார்த்துட்ருக்கோம். மெயின் டோரை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா டீ குட்டில் தான் வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். ஸோ உள்ளே என்ட்ரானோடனே வீட்டோட ஹால். இந்த ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 16க்கு 16, ரொம்பவே ஸ்பேசியஸான ஒரு ஹால் தான். ஸோ இந்த ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா சீலிங்கில் ஃபால் சீலிங் டிசைனும் வந்து பண்ணியிருக்கோம். வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ வீட்டோட டோர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா வுட்டில் தான் வந்து ரெடி பண்ணியிருப்போம். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 9.5 வரும். இந்த பெட்ரூமுக்கு வந்து உள்ளே வந்து அட்டாச் டாய்லெட்டும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட அட்டாச் டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் டைப்பில் தான் வந்து கொடுத்துருப்போம். பாத்ரூம் டோர்ஸ்லாம் வந்து பிவிசியில் தான் வந்து நம்ம ரெடி பண்ணுவோம். இந்த பாத்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 6.5க்கு 4 இந்தியன் டைப்பில் வந்து கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட அக்னி மூலையில் பார்த்திங்கன்னா கிச்சனும் வந்து அமைஞ்சிருக்கு.
ஸோ இந்த கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 9க்கு 7. கிச்சனில் தேவையான அளவுக்கு வந்து கபோர்டும் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா புக் ஆகலை. ஸோ மாடல் ஹவுஸ்லாம் நிறைய அப்லோட் பண்ணியிருப்பேன். ஆனால் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளில் தான் இருக்குது. ஸோ இந்த வீடு நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ அதில் வந்து நான் உங்களுக்கு இந்த வீட்டை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நீங்கள் கமெண்ட்லேயும் வந்து பண்ணலாம். வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 14க்கு 9. இந்த பெட்ரூமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்கோம். இது வந்து வெஸ்டர்ன் டைப்பில் தான் வந்து பண்ணியிருப்போம். ஃபிட்டிங்ஸ்லாம் வந்து இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை. டோட்டலாக வந்து ரெண்டு வீடு வந்து இருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சேம் ஸ்கொயர் ஃபீட் தான், north ஃபேஸிங் house தான். ஸோ இப்போ இந்த ரெண்டு வீடுமே அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ புக் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் மறக்காமல் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த நிறைய வீடியோஸில் வந்து நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங் வியூவர்ஸ்.